ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட சேனல், நான் உங்க சுகுமார். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக எல்லாருமே மொபைலில் ஃபோன் கால்ஸ் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இன்டர்நெட் மூலியமாக ஃபோன் கால் பேசணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே வீடியோ கால்ஸ் பேச ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் வீடியோ கால்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பர்சன்லேருந்து இன்னொரு பர்சனுக்கு மட்டும்தான் நம்ம வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கோம். நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரே டைமில் வீடியோ கால் பேசணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருக்குது. இன்னும் அந்தளவுக்கு யாருமே இந்த அப்ளிகேஷனையும் யூஸ் பண்ணல. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நண்பர்கள் எல்லாமே ஒரே டைமில் எல்லாரும் வீடியோ கால் எப்படி பேசுறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் loud oli சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே போல் இன்னும் பல டெக் நியூஸ் உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ மறக்காம loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா skype. இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் லைட் வெர்ஷன் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தேடி பாருங்கள், உங்களுக்கு கிடச்சது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ப்ளே ஸ்டோர்லேயே டவுன்லோட் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. சப்போஸ் உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் ஆகலை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டோட மொபைலில் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஷேரிட் மூலியமாக உங்களோட மொபைலுக்கு சென்ட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சைன்இன் கேட்பாங்க. அப்படி சைன்இன் நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக சைன்இன் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் கேட்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்வேர்ட் கேட்பாங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுங்க. இப்போ உங்களோட மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். இந்த எஸ்எம்எஸ்ல வரக்கூடிய நாலு டிஜிட் கோடை இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நேம் அண்ட் உங்களோட இனிஷியல் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுங்க. இப்போ உங்களோட அக்கௌண்ட் கிரியேட் ஆயிரும். அக்கௌண்ட் கிரியேட் ஆனதுக்கப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் இதில் ஆட் பண்ணோம் அப்படின்னா செகண்டாக இருக்கக்கூடிய அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபைண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்டும் இந்த skypeல இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டார் அப்படின்னா அவரோட மொபைல் நம்பர், அப்படி இல்லைன்னா இமெயில் ஐடியை கொடுத்துட்டு இதில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அவரோட டீட்டெயில்ஸ் வந்துடும். அவர் ஆல்ரெடி skypeல ஆட் ஆகிருந்தால் மட்டும்தான் வரும். அப்படி இல்லைன்னா அவர்கிட்ட சொல்லி skypeஐ இன்ஸ்டால் பண்ண சொல்லி இது போல் கிரியேட் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் our add பண்ணுறதுக்கு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட் டு கான்டாக்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய டிக் மார்க்கை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர் skype வச்சுருந்தாரு அப்படின்னா அவருக்கு இந்த ரெக்வஸ்ட் போகும். ரெக்வஸ்ட் போனதுக்கப்புறம் அண்ட் உங்கள் ஃப்ரெண்டோட மொபைலில் இது போல் வரும். ஸோ இந்த இடத்துல அக்செப்ட் அப்படின்னு கொடுத்துட்டாருன்னா நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் skypeல ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க. இதே போலயே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் கூடலாம் நீங்கள் சேட் பண்ணுமோ அவங்க எல்லார் கூடயுமே நீங்கள் இது போல் ஃப்ரெண்ட் ஆகிக்கணும். ஆகி முடிச்சதுக்கப்புறம் எப்படி நம்ம வீடியோ கால் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சைடில் இருக்கக்கூடிய கிளாக் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளஸ் சிம்பிள் வரும். அதில் வீடியோ கால் அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் டெம்பரவரியாக ரெண்டே ரெண்டு பேர் தான் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வச்சுருக்கேன். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் சூஸ் பண்ணிவிட்டு சைடில் வரக்கூடிய இந்த வீடியோ ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வீடியோ உங்கள் முன்னாடி வந்துட்டுருக்கும். ஸோ இப்போ யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்கள் கூட ஆட் ஆகுறாங்களோ அவங்க எல்லாரோட வீடியோவுமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆட் ஆகிட்டே வரும். ஸோ அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடயுமே நீங்கள் சேம் டைமில் எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் கூட ஒரே டைமில் நீங்கள் வந்து வீடியோ சேட் பண்ண முடியும். நீங்கள் ஆல்ரெடி ஒரு பத்து பேர்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. ஸோ இன்னொரு அஞ்சு பேரை நீங்கள் ஆட் பண்ணணும், சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஆட் பீப்புள் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எகைன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டு வரும். அதில் நீங்கள் யாரெல்லாம் ஆட் பண்ணணுமோ அவங்கள ஜஸ்ட்டு டிக் கொடுத்துட்டு நீங்கள் ஆட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இவங்க கூடயும் நீங்கள் எகைன் அவங்களுக்கு கால் போகும். அவங்க அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க கூடயும் சேர்த்து நீங்கள் எல்லாருமே ஒன்றா சேட் பண்ண முடியும். இந்த குரூப் சேட் இப்போ எல்லாரும் யூஸ் பண்ணாட்டியும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக எல்லாருமே குரூப் சேட் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.